AstroGlitz மீன ராசிக்காரர்களுக்கு இந்த Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் போட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மீன ராசிக்காரர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம யாராவது இவங்க கிட்ட அன்பா பேசிட்டா அவங்களுக்காக உயிரே கொடுக்கக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் மீன ராசியில் பெயர்ச்சி அடைந்திருக்கார். அதாவது ஜென்ம சனியா பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார், அவங்களுடைய ராசியிலேயே பெயர்ச்சி அடைஞ்சிருக்கார். சோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய விதத்துல வந்து இவங்களுக்கு என்ன சொல்றது, உடம்பு ரீதியான பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதாவது மன ரீதியான பிரச்சனைகள் வரப்போகுது. ஏழரை சனியா வர்றதுனால நிறைய விதத்துல வந்து இவங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால பயப்பட வேண்டாம். நீங்க எதுவுமே வந்து பொறுமையா ஹேண்டில் பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனையில இந்த Sani Peayarchi தாக்கத்துல இருந்து விடுபடலாம்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய ஜென்மத்திலேயே சனி பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப நாட்களா வந்து புதுசா எதுவும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். இருக்கிற பிசினஸையே அப்படியே சால்ட் அவுட் பண்ணிட்டு போயிடுங்க. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள், அதாவது தேவையில்லாத வீண் விவாதங்கள் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம அஹ் லாபம் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா மிஷின் வாங்கலாம்னு நினைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வாங்காம இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்துல போகும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப கவனத்துடன் போகணும்னு சொல்லி சொல்லலாம். அதாவது எந்த பைக்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, இல்ல எந்த ஒரு வாகனத்துல போனாலுமே நீங்க பாதுகாப்புடன் யோசிச்சுட்டு அந்த கணத்துல வாழ்ந்துட்டு போனீங்கன்னா பிரச்சனையை தவிர்ச்சிடலாம். எதையோ யோசிச்சுட்டு நீங்க பைக் ஓட்டு போனீங்கன்னா பைக் மூலியமா ஏதாவது ஒரு விபத்து சந்திக்க கூடும். அதே மாதிரி இந்த ஸ்கூல்ல விளையாடுற பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கால் பிராக்சர் ஆகுறது, கை பிராக்சர் ஆகுது, அதாவது மாணவர்களுக்கு சொல்றேன். சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து இந்த Sani Peayarchiயில வரும். சோ அதனால வந்து நீங்க நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நீங்க வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எனர்ஜியா இருங்க. அடிக்கடி பாத்தீங்கன்னா இந்த யோகா எல்லாம் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது சனி பகவானுடைய தாக்கம் வந்து கம்மியாகும். மீனராசிக்கான Sani Peayarchi பரிகாரங்கள். மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த மூச்சு பயிற்சி பண்ணுங்க. சோ அந்த எந்த அளவுக்கு நீங்க வந்து இந்த யோகா பண்றது இல்ல இந்த மெடிடேஷன் பண்றது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது உடம்புல வந்து வேர்வை வரணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்ல எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா வந்து வேர்வையுடைய தாக்கத்துக்கு வந்து சனி பகவான் வந்து பிடிக்காது. அந்த வேர்வை ஸ்மெல் வந்து அவருக்கு பிடிக்காதுன்றதுனால உங்களுக்கு வந்து அவருடைய தாக்கம் வந்து தாக்காது, கம்மியாகும்னு சொல்லுவாங்க. சோ அதனால நிறைய வந்து நீங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி உழைக்கிறவங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டு உழைங்க. அதுக்காக வெயில் நின்று வேர்வை வந்துச்சு சனி பகவான் என்ன பிடிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்காதீங்க. பட் வந்து நீங்க வந்து வே அந்த அளவுக்கு உழைக்கிறதுல வந்து வேர்வை வரணும். அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி அந்த மூலியமா வேர்வை வரணும். அந்த மாதிரி பண்ணும்போது அவருடைய பிடியில இருந்து அந்த தாக்கம் வந்து கம்மியாகும்னு சொல்லலாம்.